திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம். திருவிசநல்லூர், திருவியநல்லூர். இத்திருத்தலத்தின் புராண பெயர் பண்டாரவாடை திருவியலூர். இத்திருத்தலத்தில் வீற்றிருக்கும் ஈசனின் திருநாமம் யோகநந்தீஸ்வரர், சிவயோகிநாதர். தாயாரின் திருநாமம் சௌந்தரநாயகி. இத்திருத்தலம் நந்தியுடன் தொடர்புடைய ரிஷபராசி தலமாக விளங்குகிறது. பொதுவாக எல்லா சிவத்தலங்களிலும் உள்ளே நுழைந்தவுடன் கொடிமரம் முதலில் இருக்கும், பின்னர் பலிபீடம், நந்தி என்று இருக்கும். ஆனால் இத்தலத்தில் நந்தி முதலில் இருக்கும். அது ஒரு கால் எடுத்து எழுந்த பாவனையில் திரும்பி வாசலை பார்த்த நிலையில் காணப்படுகிறது. இங்குள்ள இறைவன் ஏழு முனிவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததால் அவருடைய லிங்க திருமேனியில் ஏழு சடைகள் இருக்கின்றன. இவரை வழிபட குருதோஷம் நீங்கும், குருவின் அருள் கிடைக்கும். இத்திருத்தலம் உள்ள ஈசனை அகத்தியர், ஜடாயு ஆகியோர் வழிபட்டு அருள் பெற்றனர். மேலும் பெண் பாவம் சம்பந்தப்பட்ட பழிகளை போக்கும் தலம். கேரள நாட்டைச் சேர்ந்த ஒரு அரசன் பல பெண்களுடன் கூடா நட்பு கொண்டு தவறிழைத்து வந்தான். அவன் அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து மீள வழி தேடிய அரசனுக்கு திருவிசநல்லூரின் பெருமைகளை ஒரு மகான் கூறினார். அதன்படி இங்கு வந்த அரசன் காவிரியில் நீராடி இந்த தலத்தில் உறையும் இறைவனை தரிசித்து பெண் பாவங்கள் நீங்க பெற்றான் என்று தல வரலாறு கூறுகிறது. தெரிந்தோ தெரியாமலோ பெண்களின் பாவத்திற்கும் பழிக்கும் ஆளாகியிருப்பவர்கள் இந்த ஆலயம் வந்து வழிபட்டால் நலம் பெறலாம். மேலும் இங்கு வாழ்ந்து வந்த சிவனடியார் ஒருவரின் உயிரை பறிக்க யமதர்மன் தன் எருமை வாகனத்தின் மீதேறி வந்தான். நந்திதேவர் யமனை எதிர்கொண்டு விரட்டி அடித்தார். அதன் பின்னர் சிவனடியாரின் உயிரை பறிக்க வந்த தன் செயலுக்கு மன்னிப்பு கேட்டு யமதர்மனே சிவயோகிநாதரையும் நந்திதேவரையும் வணங்கினான் என்பது புராணம். எனவே இந்த தலத்தில் வீற்றிருக்கும் எம்பெருமானை வணங்கினால் மரணபயம் விலகும்.
இத்திருத்தலத்தில் திருஞான சம்பந்த நாயனார் அருளிய பதிகத்தில் பாடலை பார்ப்போம். வளம்பட்டு அலர் மலர் மேல் அயன்மாலும் ஒரு வகையால் அளம்பட்டு அறிவு ஒண்ணா வகை அழலாகிய அண்ணல் உளம்பட்டு எழுதழல் தூணதன் நடுவே ஒரு உருவம் விளம்பட்டு அருள் செய்தானிடம் விரிநீர் வியலூரே. வளமான பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் திருமாலின் உந்திக் கமலத்தில் தோன்றிய தாமரை மலர் மேல் விளங்கும் நான்முகனும் அத்திருமாலும் ஈசனை காண வேண்டும் என்று முயற்சிக்க அது இயலாமையால் அயர்ந்து இருக்கின்றனர். அப்பொழுது அறிய ஒண்ணாதபடி பேரழலாகித் தோன்றினான் எம்பெருமான். பின்னர் அந்நெருப்பு பிழம்பின் நடுவில் ஒப்பற்ற திருக்காட்சியை நல்கிய சிவபெருமான் வீற்றிருக்குமிடம் நீர்வளமிக்க வியலூர் ஆகும். விளங்கும் பிறை சடைமேல் உடை விகிர்தன் வியலூரை தளம் கொண்டதோர் புகழித்தகு தமிழ் ஞான சம்பந்தன் துளங்கில் தமிழ் பரவித் தொழும் அடியாரவர் என்றும் விளங்கும் புகழ் அதனோடு உயர் விண்ணும் உடையாரே. விளங்குகின்ற வெண் பிறைச்சந்திரனை சடைமீது தரித்துள்ள ஈசன் விகிர்தன் அப்பெருமான் வியலூரை இருப்பிடமாகக் கொண்டு அருள் செய்கிறான். ஞானசம்பந்தப் பெருமான் இசைத்த தமிழ் பதிகமாகிய இப்பத்து பாடல்களையும் இசைத்து திருவியலூர் இறைவனை வணங்குபவர்கள் இம்மையில் செல்வமும் புகழும் சேர நலங்கள் யாவும் பெற்று தேவலோகச் சிறப்புகளையும் உடையவராவார். நாமும் திருவியலூர் சென்று எல்லாமல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.